ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசை பாருங்கள், கிறிஸ்பியாக தோசை எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி ரெடிஷ் கலர் தோசை ரெடி பண்ணுறதுக்கு நான் அரிசி கடையில் வாங்கலைங்க. நம்ம ரேஷன் அரிசியிலே இந்த மாதிரி கிறிஸ்பியாக தோசை ரெடி பண்ணலாம். பாருங்கள், கலர் சூப்பராக வந்திருக்கு இல்லை? கடலை பருப்பு, துவரம் பருப்பு எதுவுமே இல்லைங்க. வெறும் 100 கிராம் உளுத்தம் பருப்பு இருந்தால் இந்த மாதிரி தோசை ரெடி பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல கிளாஸு, கப்பு எதனாச்சும் இருந்தால் கூட நீங்கள் அதே கப்லேயே மெஜரிங் வச்சுக்கலாம். நான் இந்த கப்லேயே மெஜரிங் வச்சுக்கிறேன். ஒரு கப் அரை கிலோ இருக்குது. அரை கிலோ பச்சை அரிசி போடுங்க. இன்னும் அரை கிலோவில் கால் கிலோ போடுங்க பச்சை அரிசி. இது புழுங்கல் ரேஷன் அரிசி தான். 150 கிராம் போதுங்க. 100 கிராம் உளுத்தம் பருப்பு. மொத்தமாக ஒரு கிலோ இருக்குது. கூடவே சும்மா ஹாஃப் ஸ்பூன் வெந்தயம். நம்ம இன்றைக்கி கடலைப்பருப்பு இல்லாத தோசை ரெடி பண்ணலாம். நான் போடலைங்க. 3 to 4 ஹவர்ஸ்க்காக நல்லா ஊறட்டும். நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஆஃப்டர் 4 ஹவர் நல்லா சோக் ஆகிட்டு இருக்குது. பாருங்கள், நாலஞ்சு டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். கூடவே வெள்ளை சாதம், ஒயிட் ரைஸ் ஒரே ஒரு கை போடுங்க, ஜாஸ்தி போடாதீங்க. அவ்வளோதாங்க. இப்போது அரிசி எடுத்துட்டு கடையில் போய் மாவு ரெடி பண்ணி வந்துடலாம். பாருங்கள், ஃபுல்லாக ஒரு கிலோ அரிசிக்கு தோசை மாவு ரெடியாக இருக்குது. அஞ்சு பேருக்கு இவ்வளோ மாவு வாணுங்க. இப்போது பாதி மாவு எடுத்து ரெண்டாவது நாள் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதே மெத்தட் வச்சு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாதி மாவு நான் எடுத்துட்டேன். ஹோல் நைட் ப்ராப்பர்லி செட் ஆகிட்டு பிறகு நம்ம மீட் பண்ணலாம். ஆஃப்டர் ஓவர் நைட் நம்ம தோசை மாவு பாருங்கள், நல்லா உப்பி மேலே வந்து இருக்குது. இப்போது மாவு கலந்து தோசை போடலாம். மாவு கலக்கிறதுக்கு சோடா மாவு வேணாங்க. ஒன்லி உப்பு போடுங்க. தேவையான அளவு கல் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி போடுங்க. கலந்து மாவில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பேட்டர் இந்த மாதிரி இருக்கணும். நம்ம தோசை சூப்பராக வரும். பாருங்கள், நம்ம இன்றைக்கி தோசை நான்ஸ்டிக் தவால இல்லைங்க, சாதா தவால போடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் பாதி கட் பண்ணிவிட்டு நெய் கொஞ்சம் தடவிட்டு போடுங்க. லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு அடுப்பு ஹை வச்சு தோசை போடுங்க. ரெண்டு கரண்டி போடுங்க, நம்ம தோசைக்கு கரெக்டாக இருக்கும். மாவு போட்டு உடனே இந்த மாதிரி ரவுண்டாக பண்ணி விடுங்க. நம்ம தோசை ஷேப் ரவுண்டாக கரெக்டாக வரும். ஒரு ஸ்பூன் நெய் போடுங்க. மேலே மூடி க்ளோஸ் பண்ணிடலாம். சும்மா ஃபியூ செகண்டில் நம்ம தோசை கரெக்டாக கலரில் கிறிஸ்பியான தோசை ரெடி ஆயிரும். ஆஃப்டர் ஃபியூ செகண்ட் பாருங்கள், நம்ம தோசை ரெடியாக இருக்குது. கிறிஸ்பியான தோசை நம்ம ரேஷன் அரிசியிலே ரெடி பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி கிறிஸ்பியான தோசை யாருக்கு பிடிக்கலைங்க? எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இதே மெத்தட் வச்சு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசை போட்டு உடனே அடுப்பு மீடியம் வச்சு மூடி க்ளோஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சூப்பரான கலர்லேயே கிறிஸ்பியாக தோசை ரெடி ஆயிரும். கூடவே தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, சாம்பார் இல்லைன்னா கலக்காய் சட்னி கூட ரெடி பண்ணலாம். இந்த சைட் டிஷ் எல்லாமே சைடில் இருக்கட்டும். முதல்ல இந்த மாதிரி ரேஷன் அரிசி வச்சு ரெட்டிஷ் கலர் கிறிஸ்பியான தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி தோசை வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சோன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for watching.